மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் கேது இணைவு எட்டாம் இடத்துல நடக்குது. அந்த செவ்வாய் பயிற்சியில் செய்ய போகும் அற்புதங்கள், அதில் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் தவிர தவிர்த்தரணும். ஏன் இந்த காலகட்டம் இந்த மாறுதல் நல்லதாகவும் நடக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் போர் சம்மந்தப்பட்ட பதட்டங்கள், இனி நம்ம ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் பார்ப்போம். குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய டிசிஷன் இருக்குங்க, லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். குழந்தைக்காக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ப்ரெசன்டேஷன் டைம், இப்போ தான் ப்ரெசன்டேஷன் பண்ணுறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ட்ராவல், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாராவது வர போகிறாங்க, கிளைண்ட்டை டைரெக்டாக மீட் பண்ணி நாட்டா மட்டும் பங்காளி, பங்காளி டு நாட்டா மாதிரி டைரெக்டாக பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணி சக்ஸஸ் ஆகிற நேரம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் கேது இணைவு எட்டாம் இடத்துல நடக்குது. அந்த செவ்வாய் பயிற்சியில் செய்ய போகும் அற்புதங்கள், அதில் ஒரு சில விஷயங்கள் வேகப்படுத்தணும், ஒரு சில விஷயங்கள் தவிர தவிர்த்தரணும். ஏன் இந்த காலகட்டம்னா செவ்வாய் கேது சிம்ம சூரியனோட தொடர்பு, சூரியன் வீட தொடர்பு ஏற்பட்டு சனியோட தொடர்பு ஏற்படும் காலகட்டத்தில் உலகளவில் ஒரு மாறுதல் ஏற்படும் காலகட்டம். அது எந்த மாறுதல் வேணாலும் நல்லதாகவும் நடக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் போர் சம்மந்தப்பட்ட பதட்டங்கள், இனி நம்ம ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டத்தில் இதில் நம்ம எப்படி கவனமாக இருக்கணும், எதெல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றிக்கணும். இப்போ ஒரு நகை விலை கூடுது அப்படின்னா வருத்தம் தான். ஆனால் முதல்ல நகை வாங்கி வச்சா விலை கூடிரும். அப்போ நகை விலை கூடுதுன்னா அப்போ நகையை சேல்ஸ் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட்டு. அப்போ எதில் நம்ம பெஸ்ட்டாக நமக்கு மாற்றிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி நிச்சயமாக மகர ராசிக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்கும். ரைட், முதல்ல இந்த ராசிக்கு உங்கள் ராசி பகவான் மூன்றாம் இடத்தில் பயணிக்கிறார். சில காலகட்டத்தில் வக்ரம் பெறும் சூழ்நிலையில் இருக்கார். இப்போ மைண்ட் ரீதியாக ஏன்னா ஒரு இடமாற்றம், ஒரு புது தகவலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஃபஸ்ட் நல்ல விஷயத்தை பேசுகிறோம். ஒரு சுப தகவல், திருமண ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக இருக்கலாம், தொழில் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு அப்ரூவல், வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்களில் ஒரு டாக்குமெண்ட் ப்ரூஃப், இதெல்லாம் வருகிற காலகட்டம், இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். முதல்ல உங்களுக்கு கமிஷன் வகையில் வருமானம், வட்டி வருமானம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா ராகு கேது கிரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சிடும். ரைட், இப்போ குடும்ப ரீதியாக குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய டிசிஷன் இருக்குங்க. லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். குழந்தைக்காக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், நான் தொழில் ரீதியாக குடும்பத்தை விட்டு நான் கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலை, அப்போ உறவுகள் ரீதியாக நிறைய விஷயத்தை டீல் பண்ண வேண்டியதாக இருக்குது. சொந்த பந்தத்தையும் பேசி சமாளிக்கணும், கணவன் மனைவியாக இருக்கிறது, குழந்தைகளுக்காக, இது மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் பார்த்து ஒரு டிசிஷன் எடுக்கிறது பிற்கால வாழ்க்கைக்கு இந்த நேரத்தில் எடுக்க வச்சோம். பொறுமையாக நிறுத்தி நிதானமாக மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி பேசுங்க. உங்கள் ஸ்பீ இந்த இந்த ராசிக்கு கொஞ்சம் ஸ்பீடாக டக்கு டக்குன்னு கால்குலேட் பண்ணி பேசிடுவீங்க, மற்றவங்களுக்கு புரியாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர நேரம் இதில் கவனம். ரைட். இப்போ கேது செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்குது, இங்கே கவனிக்கணும். எட்டாம் இடம்ங்கிறது துர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதை விடுங்க, சூரியன் எட்டாம் அதிபதி மறைஞ்சிருக்கார், குரு மறைஞ்சிருக்கு. தக அப்போ வண்டி வாகனம் பார்க்கிங் சம்மந்தப்பட்டு பொதுவாக பார்த்து பண்ணணும். இந்த நேரத்தில் வண்டி வாகனம் ஃபைன் வர நேரம். இடம், வீடு, வண்டி வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஹோல்டு போடணும். அப்புறம் பார்த்துக்கலாம். நானும் அது நமக்கு நான் கால சூழ்நிலை வந்துகிட்டே இருக்கும். ஜூலை இருபத்தெட்டுக்கு அப்புறம் நம்ம என்ன வேணால் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்ச நாள் தானே, இருபத்தெட்டு நாள் தானே இருக்க போகுது. ஏன் வெயிட் பண்ண சொல்கிறோம் அப்படின்னா, செவ்வாய் தான் நாலாம் அதிபதி. உங்களுக்கு நாலு செவ்வாய் அந்த நாலாம் அதிபதி கேதுவோட தொடர்பு. அப்போ வருகின்ற டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட சட்ட சிக்கல்கள் வருகிறது, ஏதோ ஒன்று மாறுதல் ஏற்பட வாய்ப்புண்டு. இப்போ ஒரு வண்டி வாங்கினா பிராண்டட் அடுத்த வண்டி மாறிடும். இப்போ நீங்கள் இடமோ வீடோ பார்க்கணும், அதில் ஏதோ ஒரு மூலப்பத்திரமோ ஒரு டாக்குமெண்ட்டோ மிஸ் ஆயிரும். அப்போ இன்னொருத்தர் டைம் மாதிரி திருத்த பத்திரம் போடுற மாதிரி ஆயிரும். சொந்த பந்தம் சம்மந்தப்பட்ட பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பேசுனால் முடிவுக்கு வராது, திருப்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அதனால் இந்த நேரத்தில் வேண்டாம். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம். திருமணம் சம்மந்தப்பட்ட எப்படி இருக்குது, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம். உறுதி வைக்கிறது, பூ வைக்கிறது, இந்த மாதிரி சம்பவங்கள் இப்பொழுது வேண்டாம். பேச்சுவார்த்தை பேசிக்கலாம், பொருத்தம் இருக்கான்னு பார்க்குறதுல ரைட். ஜூலை இருபத்தெட்டுக்கு மேலே தான் அந்த நிகழ்வில் அந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனு, இல்லை உறுதி வைக்கிறது, மேரேஜ் சம்மந்தப்பட்ட. பொதுவாக இந்த மாதம் ஆணி ஆடி வந்தாச்சு, நிறைய பேர் வைக்க மாட்டாங்க. பேச்சுவார்த்தை ஆடிப்பெருக்குக்கு மேலே தான் பேச்சுவார்த்தை நடக்கும். அதனால் நல்லதாக போச்சு. அதுலேயும் குறிப்பாக ஆவணியிலையும் நம்ம டேட்டு பார்த்து தான் வைக்கணும். ஏன்னா மங்களக்காரகனே கேதுவோட மாங்கல்ய ஸ்தானம் எட்டாம் இடம், அங்கே கேதுவோட இணைவு இருக்கும்போது என்ன எப்படி நம்ம போடுறது நல்ல காலம்ங்கிறது. சரி, அதை விடுங்க. சுக்கிரன் ரொம்ப முக்கியம். இப்போ சுக்கிரன் இருக்கு, ஏன்னா ஒரு மாதத்தில் போய் அதுவும் லாக் ஆயிரும். அப்போ கால சூழ்நிலைகளை பார்த்து பண்ணணும். திருமணம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். திருமணம் பொறுத்ததில் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது உங்கள் திருமணம் எந் யார் ஊரில், பொண்ணு ஊர்லேயா மாப்பிள்ளை ஊர்லேயா, இதை கவனிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது அதோட முக்கியமாக என்ன அம்சம்னா, ஊரை விட கோயில்லையா மண்டபத்துலையா. நிறைய பேர்த்துக்கு கோயிலில் வரும். ஏன்னா தோஷமுள்ள ஜாதகங்கள் கோயிலில் வைக்க வேண்டி வரும். அந்த காலத்துலேயும் தோஷங்கள்லாம் இருந்திருக்கு இல்லை இருந்திருக்கும் இல்லையா? பட் மேரேஜ் டைவர்ஸ் ரேஷியோ கம்மியாக இருந்தது. அப்போ படிப்புன்னு சொல்லக்கூடாது, அந்த கால சூழ்நிலை. அப்போ இதே இது படித்து என்னதான் இருந்தாலும் இந்த லைஃப் மூமெண்ட் இதெல்லாம் நடக்கிறதுக்கு கோயிலாக இதாக அப்போ பார்க்கணும். அதை கவனிக்க வேண்டியது. இப்போ வேலை விஷயம் பேசுவோம். உங்கள் வேலை சம்மந்தப்பட்டது ப்ளஸ்ஸுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் ப்ளஸ்ஸு நடக்கும்போது ஆறாம் இடத்துல சூரியன், குரு, ரெண்டு நல்ல கிரகங்கள். வேலை சம்மந்தப்பட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
கடின உழைப்பாக இருக்கும், அதுக்கு உண்டான பலன் இருக்கும். கடின உழைப்பு உண்டு. ஆனால் நைட் நேரம் பகல் நேரம்னு வரும், அதை பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு ப்ரெசன்டேஷன் டைம், இப்போ தான் ப்ரெசன்டேஷன் பண்ணுறது, வெளிநாடு சம்மந்தப்பட்ட ட்ராவல், இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஆட்கள் யாராவது வர போகிறாங்க, கிளைண்ட்டை டைரெக்டாக மீட் பண்ணி நாட்டா மட்டும் பங்காளி, பங்காளி டு நாட்டா மாதிரி டைரெக்டாக பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணி சக்ஸஸ் ஆகிற நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு முத முறையீடும் மேலதிகாரிகிட்ட வச்சா நல்லாயிருக்கும். பட் லக்ன ரீதியாக தஸ் தசாபதி ரீதியாக பார்க்கணும். கோச்சாரத்தில் நல்லாயிருக்கு. பொதுவாக அவங்க ஜாதகத்திலே ஒரு சில நேரத்தில் பண வரவு ஸ்தானம்னா என்ன, தொழிலை விருத்தி பண்ணுறது அமைப்பு என்ன, வீடு சொத்து யோகங்கள் எப்படி பண்ணலாம், கடனை அடைக்க வழிவகை, இதெல்லாம் நிறையா இருக்குங்க. இப்போ சொல்கிற பொது பலன். அப்படி யாராவது ஜாதக ரீதியாக ஃபுல் அனலைஸ் பண்ணால் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஃபுல் அனலைஸ் பண்ணி என்ன ஏதுன்னு பார்ப்போம். இப்போ கோச்சாரத்தில் எப்பவுமே குரு சூரியன் ரெண்டுமே நல்ல கிரகம், நல்லபடியாக இருக்குது. வேலையில் ப்ராசஸ் பண்ணுங்கள். அடுத்த முயற்சி பண்ணலாமா ஏதுன்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்த மாற்றத்துக்கு ஜாதக ரீட்டில் மட்டும் தான் பார்க்கணும். இப்போ ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது. பொதுவாக ஹெல்த்துக்கு ஏஜ் ஃபேக்டரில் எல்லாத்துக்கும் இப்போ உணவு பழக்க வழக்கம் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்குது, ஃபைல்ஸ் கைண்ட் ஆஃப் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனிக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட தொந்தரவு, கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்ட தொந்தரவு லைட்டாக வந்து தான் போகும். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வயிறு ஒரு மாதிரி இருக்குது, என்னென்னு தெரியல அப்படின்னு வர நேரம் ஃபுட்டு ஹேபிட்ஸை கொஞ்சம் மாற்றணும். இரவு நேர உணவை அதெல்லாம் அந்த உங்கள் ஹெல்த்துக்கு தகுந்த மாதிரி மாற்ற வேண்டிய காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிலருக்குலாம் இந்த டயாலிசிஸ் போகிறவங்களுக்கு இந்த பலன் உங்களுக்கு பொதுவாக மாற்றாது. டயாலிசிஸ் போகிறவங்க அந்த டயாலிசிஸ் ப்ராசஸும் மெடிசன் மாற்றணுமான்னு கேட்க வேண்டிய காலகட்டம் இந்த நேரத்தில் எட்டில் எதிர் இருக்கிற நேரத்தில். ரைட். அடுத்து பிஸ்னஸ் விஷயம் பேசுவோம். ஏன்னா பொதுவாகவே பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் அமோகமாக விருத்தி பண்ண வேண்டிய காலம். இப்போலாம் டெவலப் பண்ணிடணும், டக்கு டக்கு டக்குன்னு டெவலப் பண்ணிடணும். இந்த நேரத்தில் விளம்பரம் கொடுக்கறது, பப்ளிசிட்டி பண்ணுறது இதெல்லாம் நல்லாயிருக்கும். விளம்பரம் சம்மந்தப்பட்ட கூட்டு வேண்டாம், தனித்து பண்ணுங்கள். கூட்டாக இருந்தால் யார் பேரில் கூட்டு இதெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலம். விளம்பரம் சம்மந்தப்பட்டதில் வேலையாட்கள் அமையிறது தான் பிரச்சனையாக இருக்கும். வேலையாட்கள் அமையலை, சரியாக வரல, வேறு டீலிங் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் டிலே ஆகுது, இது இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் நல்லா நடக்கும். அதுக்கு உண்டான நீங்களே ஓனர், நீங்களே இறங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கிற காலகட்டம். பாப்புலாரிட்டி அடையிற நேரம் சூப்பராக பாப்புலாரிட்டி அடையலாம். இந்த நேரத்தில் மீடியா துறையில் இருக்கிறவங்க, பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்குது. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்க, வண்டி வாகனம் மோட்டார் துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உறவு வகை ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் சின்ன சின்ன கருத்து, குடும்ப ரீதியாக ஆல்ரெடி முக்கிய முடிவுன்னு சொன்னேன். சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர நேரங்க. ஏன்னா செவ்வாய் பார்த்திங்கன்னா பதினொன்றாம் அதிபதி, அப்போ மூத்த சகோதரர் அண்ணேன்னு கூப்பிட்ற உறவு கிட்டாரங்களாம் இப்போ தான் ஒரு இப்போ தான் ஒரு சில பிஸ்னஸ் பார்ட்னர் பிரிஞ்சு திருப்பி டீலிங்க்கு வருவாங்க. வேண்டான்னு சின்ன மன கோவ வருத்தப்பட்டு கோவிச்சுட்டு போயிட்டார், திருப்பி வராரு, என்ன பண்ணுறது எப்படி பேசுறதுன்னு தெரியாத மாதிரி இருக்கும். இந்த காலகட்டமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடியாப்ப சிக்கல் மாதிரி சுற்றி சுற்றி வேணும் வேண்டான்னு வர மாதிரி. அப்போ ஜூலை இருபத்தெட்டுக்கு மேலே நல்ல பலன் தான் சொல்ல போகிறோம். ரியாலிட்டி என்ன நடக்குமோ களத்தில் அதை சொல்லிடுறோம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தகவல் தொடர்பு சாதனங்கள், மொபைல் ஃபோன் இது சம்மந்தப்பட்டது வாங்க வாய்ப்புண்டு.
இந்த வீடு பாதி பேர் வீடு கட்டி இடையில நின்றுருக்கும் இல்லையா, அவங்க அடுத்து கன்டினியூ பண்ணுறதா இருக்கும். வீடு சம்மந்தப்பட்ட நின்றதை கன்டினியூ பண்ணுற மாதிரி லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் இப்போ ப்ராசஸ் ஆகி சக்ஸஸ் ஆகும். ஏன்னா இப்போ தான் இபி கரண்ட் இபி கரண்ட்டு, ஆடு மாடு வளர்ப்பு, விவசாயம் சம்மந்தப்பட்ட துறையெல்லாம் வேகப்படுத்த வேண்டிய காரணம். மோட்டார் துறைகள் கொஞ்சம் கவனம். இப்போ இந்த நேரத்தில் செட்டு சேர்ந்து வெளியே போகிறது, மலை பிரதேசங்கள் போகிறது தவிர்க்க வேண்டிய காலம். இந்த நேரத்தில் ஹில் ஸ்டேஷன் மகர ராசி அலோடு கிடையாது. மகரனா ஜாதக ரீதியாக வேண்டாம், போயிட்டு வர சுபிட்சமாக இருக்க வாய்ப்புகள் இல்லை. குலதெய்வ அனுகிரகம் உண்டு, குலதெய்வத்திற்கு பெண் தெய்வம் அனுகிரகம் உண்டு, அதை பார்க்கணும். இந்த நேரத்தில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பெரிய கொடுக்கல் வாங்கல் கொடுத்தா அவ்வளோ சுமூகமாக வரல. இத்தனை விஷயங்கள் இருக்குது. ஆக மொத்தம் கொஞ்சம் கவனமாக நான் சொன்ன திருமணம் சம்மந்தப்பட்டது பேசலாம், தொழில் வேலைகள் பெஸ்ட் இதெல்லாம் ஓகே. வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் இதெல்லாம் வேண்டாம். பணம் கொடுக்கல இருக்கும். குடும்பத்து முக்கியமான விஷயங்கள் எடுக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் இன்னொரு டைம் கூட பொறுமையாக கேட்டு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்டுக்கான காலகட்டம். இந்த நேரத்தில் இந்த ஹில் ஸ்டேஷன்லாம் போக வேணாம்னு சொல்லி அங்கே நிலச்சரிவுகள் நடக்கிற காலகட்டங்கள் உண்டு. கடல் சம்மந்தப்பட்டதில் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குது. நீங்கள் லைவாக பார்க்க தான் போகிறோம். ரைட், உங்களுக்கு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.